இடத்தினில் இதோட புக்கோட ஃபஸ்ட்டு அத்தியாயம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. நம் எல்லையற்ற உள்ளுறை ஆற்றல், அதுதான் ஃபஸ்ட்டு அத்தியாயம்.
உனக்குமா எனக்குமா?
மனிதன் என்பவனின் முழுமையான இருப்பை நாம் புரிந்து கொள்ள துவங்கும் பொழுது அவன் சாதாரண ஸ்தூல உயிர்ப்பொருள் அல்ல என்பதை நாம் உணர்கின்றோம். இந்த உலகத்தின் சூழ்நிலைகளுக்கேற்ப தன்னை பொருத்திக் கொள்ள அவனுள் இருக்கும் அநேக சக்திகளின் உள்ளுறை ஆற்றலை பெருமளவிலோ அல்லது குறைந்த அளவிலோ அவன் பயன்படுத்துகின்றான். அவற்றின் உள்ளுறை ஆற்றல் சராசரி மனிதனின் நினைப்பதை விட மிகவும் வல்லமை வாய்ந்ததாகும்.
தானே.
ஒவ்வொரு சிறிய மின்பல்பின் வெளிச்சத்திற்கு பின்னாலும் ஒரு மாபெரும் இயக்க இயக்கும் சக்தி வாய்ந்த மின்னோட்டம் உள்ளது. ஒவ்வொரு சிறிய அலையின் கீழேயும் அநேக அலைகளாக மாறியுள்ள பரந்தகன்ற மகா சமுத்திரம் உள்ளது. மனிதர்களுடனும் இவ்வாறேதான். இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் தன் பிரதிபிம்பமாக படைத்து ஒவ்வொருவருக்கும் சுதந்திரத்தையும் அளித்தான். ஆனால் நீங்கள் உங்களுடைய இருப்பின் மூலாதாரத்தையும் உங்களுடைய ஓர் உள்ளார்ந்த அம்சமான இறைவனின் ஈடில்லா சக்தியையும் மறந்து விடுகிறீர்கள். இவ்வுலகின் சாத்தியக்கூறுகள் எல்லையற்றவை. மனித வளர்ச்சியின் சாத்தியங்களும் எல்லையற்றவை. ஒவ்வொரு மனிதனும் மிக உயர்ந்த பரந்தகன்ற பரம்பொருளின் ஒரு வெளிப்பாடு. நீங்கள் பரம்பொருளின் உரு வெளிப்பாடாக இருப்பதால் நீங்கள் உங்களுடைய எல்லையற்ற உள்ளுறை ஆற்றல்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ அது நீங்கள் எப்பொழுதும் மிகவும் ஏங்கிய எதையும் விட அல்லது எவரையும் விட மிக உயர்ந்ததாகும். இறைவன் உங்களில் தன்னை வெளிப்படுத்தியுள்ள முறையில் வேறு எந்த மனிதனிலும் வெளிப்படுத்தவில்லை. உங்கள் முகம் மற்ற எவருடையதை போன்றும் இல்லை. உங்கள் ஆன்மா மற்ற எவருடையதையும் போன்று இல்லை. நீங்கள் உங்களுக்கே நிறைவுற்றவராய் இருக்கிறீர்கள். ஏனெனில் எல்லாவற்றையும் விட மகத்தான பொக்கிஷமாக உங்கள் ஆன்மாவினுள் உறைவது இறைவன்.
புக்கை எடுத்து படி, நாளைக்கு எக்ஸாம் பாஸ் ஆவியா ஃபெயில் ஆவியா?
எல்லாவற்றையும் தாங்கி நிற்கும் பரம்பொருளின் ஒரு பொறியான அழிவற்ற ஆன்மா இந்த தேகத்தினுள் உள்ளது என்று எல்லா பெரிய மகான்களும் பறைசாற்றுகின்றனர்.
என்ன அதே சொல்லலாம்.
எங்கிருந்து நமது உண்மையான தனித்துவம் பெறப்படுகின்றது? அது இறைவனிடமிருந்து வருகிறது. அவன் முழுமையான பேருணர்வு நிலை, முழுமையான பேரிருப்பு மற்றும் முழுமையான பேரானந்தம்.
அகத்துள் ஒருமுகப்படுத்துவதன் மூலம் நீங்கள் உங்களுடைய ஆன்மாவின் தெய்வீக ஆனந்தத்தை அகத்தினுள்ளும் மேலும் புறத்திலும் கூட நேரடியாக உணர முடியும். அந்த உணர்வு நிலையில் உங்களை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியுமானால் உங்களது வெளி வெளிப்புற சிறப்பியல்பு விருத்தியடைந்து அனைத்து ஜீவன்களையும் கவரும் வண்ணம் மாறும். ஆன்மாவானது இறைவனது பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது மற்றும் நம் ஆன்ம விழிப்புணர்வில் நிலை பெறும் பொழுது நமது தனித்துவம் அவனது நற்குணங்களையும் அழகையும் பிரதிபலிக்கத் தொடங்குகிறது. அதுதான் உங்களுடைய உண்மையான தனித்துவம். நீங்கள் வெளிக்காட்டும் வேறு எந்த குணாதிசயங்களும் கிட்டத்தட்ட ஒட்ட வைத்தவையே. அவை உங்களது உண்மையான நீங்கள் அல்ல. உங்களையே ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்குள்ளேயே உள்ள ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் விட்டுப்போன வேறேதோ ஒன்றை தேடுவதற்கு உங்களை எப்பொழுதுமே தூண்டிக் கொண்டிருக்கிறது. எல்லா மனிதர்களுடைய அகத்தினுள்ளேயும் சாதனைக்கான ஓர் ஆழ பதிந்துள்ள தேவை உள்ளது. ஏனெனில் நாம் பரமபிதாவின் நெஞ்சங்களிலிருந்து நெஞ்ச சகத்திலிருந்து வீழ்ந்துவிட்டுள்ளோம். இறைவனில் உள்ள நமது சாசுவத இல்லத்திலிருந்து விலகி அலைந்து விட்டோம். மேலும் அந்த இழந்த பரிபூரணத்தை மீண்டும் பெற ஏங்குகின்றோம். ஆன்மா முற்றிலும் முழுமையானது. ஆனால் உடலுடன் அது அகந்தை யாக அடையாளம் காணப்படும் பொழுது அதன் தோற்றம் மனித குறைபாடுகளால் சிதைவுபடுகிறது. யோகம் நம்மிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் உள்ள தெய்வீகத்தன்மையை அறிந்து கொள்ள நமக்கு கற்பிக்கின்றது. யோக தானத்தின் மூலம் நாம் தெய்வங்களே என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். நீர் சலசலக்கும் பொழுது சந்திரனின் பிரதிபலிப்பை தெளிவாக அதில் காண முடிகிறது. ஆனால் நீரின் மேற்பரப்பு சலனமற்று இருக்கும் பொழுது சந்திரனின் முழுமையான பிரதிபலிப்பு தெளிவாக காணப்படுகின்றது. இது போலவேதான் மனதுடனும். அது அசைவின்றி அமைதியாக இருக்கும் பொழுது ஆன்மாவின் சந்திரன் போன்ற முகம் தெளிவாக பிரதிபலிப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். ஆன்மாக்கள் என்ற முறையில் நாம் இறைவனின் பிரதிபலிப்புகளாவோம். மனமெனும் தடாகத்தில் அமைதியற்ற எண்ணங்களை தியான உத்திகளால் நாம் உள்ளிழுத்து கொள்ளும் பொழுது நமது கீழே ஏதோ இருக்கு. பார்க்க சொல்ல கராதியில் அகந்தை. நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லோரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். சங்கீதம், பைபிள்.
தேவர்களாயிருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் தே வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? யோவான் பைபிள். நீங்கள் சும்மா இருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். சங்கீதம் ஃபார்ட்டி சிக்ஸ் டென் பைபிள். ஒருவரது உணர்வு நிலையை அமைதிப்படுத்தி உள்முகமாக செலுத்தி இறைவனின் இருப்பை அகத்துள் கண்டுணர ஏதுவாக்கும் யோகதானத்தின் விஞ்ஞான ரீதியான உக்திகள் பரமஹம்ச யோகானந்தரால் யோகதா சங் சத்சங்க பாடங்களில் போதிக்கப்படுகின்றன. இவை அவரது வகுப்புகள் மற்றும் சொற்பொழிவுகளிலிருந்து தொகுக்கப்பட்டு வீட்டிலிருந்தே படிக்கக்கூடிய விரிவான பாடத்தொகுப்பாகும். ஆன்மாவை பரமாத்மாவின் ஒரு பூரண பிரதிபலிப்பாய் நாம் காண்கின்றோம். மேலும் ஆன்மாவும் இறைவனும் ஒன்றென்பதை உணர்கின்றோம். ஆன்ம அனுபூதி என்பது உடலிலும் மனத்திலும் மற்றும் ஆன்மாவிலும் இறைவனின் எங்கும் நிறைந்திருக்கும் தன்மையுடன் நாம் ஒன்றுபட்டவர் என்றும், அது நம்மிடம் வருவதற்கு நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டியதில்லை என்றும், நாம் எல்லா நேரங்களிலும் வெறுமனே அதன் அருகாமையில் இருப்பது மட்டுமல்லாமல் இறைவனது எங்கும் நிறைந்த தன்மையே நம்முடைய எங்கும் நிறைந்த தன்மை ஆகும் என்றும், நாம் அவனுடைய ஓர் அம்சமாக இப்பொழுது இருப்பது போலவே எப்பொழுதும் இருப்போம் என்றும் உணர்ந்து கொள்வதே ஆகும். நமது அறிதலை செம்மைப்படுத்திக் கொள்வதே நாம் செய்ய வேண்டிய அனைத்துமாகும். உங்களுடைய உங்களது கவனத்தை உள்ளுக்குள் குவியுங்கள். உடலிலும் மனத்திலும் ஆன்மாவிலும் ஒரு புதிய சக்தி, ஒரு புதிய வலிமை, ஒரு புதிய அமைதியை நீங்கள் உணர்வீர்கள். இறைவனுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களது தகுதியை ஓர் அழிகின்ற மனிதனிலிருந்து ஓர் அழிவற்ற மனிதனாக நீங்கள் மாற்றுகிறீர்கள். நீங்கள் மற்றும் இது யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியாவிடமிருந்து கிடைக்கப்பெறும். பார்க்க சொல்லகராதியில் ஆன்மா இதோ இங்கே என்றும் அதோ அங்கே என்றும் சொல்லப்படுகிறதற்கும் ஏதுவிராது. இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்றார். லூக்கா செவன்டீன் டுவெண்ட்டி ஒன் பைபிள். இதை செய்யும் பொழுது உங்களை வரம்பிற்குட்படுத்தும் அனைத்து தடைகளும் உடைத்தெறியப்படும். உங்களுக்குள் சக்தி சுரங்கள் கண்டுபிடிக்கப்படாமல் கிடக்கின்றன. நீங்கள் புரியும் அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு தெரியாமலேயே இந்த சக்தியை பயன்படுத்தி நீங்கள் ஒரு சில பயன்களை அடைகின்றீர்கள். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் சக்திகளை எவ்வாறு உணர்வு பூர்வமாக கட்டுப்படுத்தி பயன்படுத்துவது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்களால் மேலும் அதிகமாக சாதிக்க முடியும்.
இந்த உலகத்தில் சில மனிதர்களே உடல், மனம் மற்றும் ஆன்மா ஆகியவற்றின் உள்ளுறை ஆற்றலை மேம்படுத்துவதற்கு உணர்வுபூர்வமாக முயற்சி செய்கின்றனர். மற்றவர்கள் கடந்த காலத்தின் சூழ்நிலைகளுக்கு பலியாகி விடுகின்றனர். அவர்கள் நான் ஒரு அமைதியற்ற மனிதன் அல்லது நான் பலவீனமானவன் அல்லது நான் ஒரு பாவி என்றெல்லாம் மட்டுமே ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு கடந்த கால தவறான பழக்கங்களால் உந்தப்பட்டு அவற்றினுடைய தாக்கத்திற்கு நிராதரவாக தாழ்ந்து சிரமப்பட்டு கொண்டே இருக்கின்றனர். விவேகம் என்னும் வாளைக் கொண்டு நம்முடைய அடிமைத் தலைகளை வெட்டுவதோ அல்லது கட்டுண்ட நிலையிலேயே கிடப்பதோ நம் ஒவ்வொருவர் கையிலேயே உள்ளது. வாழ்க்கையின் மனமயக்கங்களில் ஒன்று சயா சகாயமற்று வாழ்வதை தொடர்வதாகும். இதனால் எந்த பயனும் இல்லை என்று நீங்கள் சொல்கின்ற உடனேயே அது அவ்வாறே ஆகிவிடுகிறது. நீங்கள் விரும்பும் பொழுது உங்களால் மாற முடியாது என எண்ணுவது மனப்பிரமையாகும். நமது சிறிய மனங்கள் இறைவனது சர்வ வல்லமை வாய்ந்த மனத்தின் அம்சமாகும். நமது உணர்வு நிலை எனும் அலையின் அடியில் இறைவனின் உணர்வு நிலை எனும் எல்லையற்ற பெருங்கடல் உள்ளது. அலையானது தான் பெருங்கடலின் ஒரு பாகமே என்பதை மறந்து விடுவதால் தான் அந்த பெருங்கடல் சக்தியின்றி அது
கரண்ட் கட் ஆயிடுச்சு.
தனிப்படுத்தப்பட்டு விடுகிறது. இதன் விளைவாக நம்முடைய மனங்கள் நம் சோதனைகள் மற்றும் வெளி உலக வரம்புகளால் பலவீனமடைந்துள்ளன. நமது மனம் அதன் செயலை நிறுத்திவிட்டது. நீங்கள் அதன் மீது சுமந்தி இருக்கும் வரம்புகளை நீக்கி விடுகிற பொழுது அதனால் எவ்வளவு அதிகம் சாதிக்க முடியும் என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியம் அடைவீர்கள்.
அந்த ஹீட்டர் போயிடுச்சு போல. ஹீட்டர் ஆன் பண்ணாதான் கம்மியாகும். ட்ரிப்பு பைத்தியம்.
இயல்வதற்கும் மேலாக முயல வேண்டாம் என்ற பழமொழிக்கேற்ப உங்களுடைய திறமையை ஏன் வரம்பிற்குட்படுத்துகின்றீர்கள்? நான் நம்புவது எதுவெனில், உங்களால் இயன்ற அளவிற்கு மேல் அதிகமாக முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதை செய்து முடிக்க வேண்டும். மனம் மீள் சக்தி கொண்ட இலாஸ்டிக் பட்டை போன்றது. எவ்வளவு அதிகமாக நீங்கள் அதை இழுக்கின்றீர்களோ அவ்வளவு அதிகமாக அது நீளுகின்றது. மன மீள் சக்தி எப்பொழுதுமே உடையாது. வரம்புகளை நீங்கள் உணரும் ஒவ்வொரு நேரமும் கண்களை மூடிக்கொண்டு நான் எல்லையற்றவன் என்று உங்களுக்குள்ளேயே சொல்லிக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் எவ்வளவு சக்தியை பெற்றிருக்கின்றீர்கள் என்பதை காண்பீர்கள். என்னிடம் நீங்கள் இதையோ அல்லது அதையோ உங்களால் செய்ய முடியாது என்று கூறும்பொழுது நான் அதை நம்புவதில்லை. நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்கள் மனதில் தீர்மானித்து விடுகின்ற எதையும் உங்களால் செய்ய முடியும். இறைவன் தான் எல்லாவற்றின் ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை மற்றும் அவனுடைய பிரதிபிம்பம் உங்களுக்குள் உள்ளது. அவனால் எதையும் செய்ய முடியும். ஆகவே நீங்களும் உங்களை அவனுடைய வற்றாத இயல்புடன் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு கற்றுக்கொண்டால் உங்களாலும் அதே போல் செய்ய இயலும். உங்களை ஒரு பலவீனமான அழியும் மனிதனாக காணாதீர்கள். நம்ப முடியாத அளவிற்கு உங்கள் மூளைக்குள் சக்தி மறைந்துள்ளது. சிகாகோ நகரையே இரண்டு நாட்களுக்கு இயக்குவதற்கு ஒரு கிராம் சதையில் உள்ள ஆற்றலே போதுமானது. ஆனால் நீங்கள் நீங்களோ நீங்களோ சோர்வாய் இருக்கின்றீர்கள் என்று கூறுகிறீர்களே. கீழே நவீன இயற்பியல் விஞ்ஞானிகள் சடப்பொருள் மற்றும் சக்தி ஆகியவற்றின் சம மதிப்பை நிரூபணம் செய்வதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே பாரதத்தின் ரிஷிகள் ஒவ்வொரு ஸ்தூல பொருளும் நம் எல்லையற்ற உள்ளுறை ஆற்றல். ஓகே, திடப்பொருள்களில் அடைக்கப்பட்ட சக்தி தேவதைகளாக இறைவன் நம்மை படைத்துள்ளான். அதாவது ஊனு உடலாகிய ஸ்தூல பல்பின் வழியாக மின்னுகின்ற உயிரோட்டங்கள், ஆனால் பலவீனமானதும் வலுவற்றதுமான தேக பல்பின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் மாறும் இயல்புடைய ஊனுடம்பிலுள் உள்ள சாசுவதமான உயிர் சக்தியின் அழிவற்ற மற்றும் அழிக்கப்பட முடியாத குணங்களை எவ்வாறு உணர்வது என்பதை நாம் மறந்து போய்விட்டோம். நீங்கள் உடலோ அல்லது மனமோ இல்லை என்று அறிந்து கொண்டு இவ்வுலக உணர்வு நிலைக்கு அப்பால் செல்லும் பொழுது, ஆனால் அதே சமயம் நீங்கள் முன்பு எப்பொழுதும் உணர்ந்திராத அளவிற்கு நீங்கள் உள்ளிருப்பினை அறிந்திருக்கின்றீர்கள் என்றால் அந்த தெய்வீக உணர்வு நிலை எதுவோ அதுதான் நீங்கள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் எதில் வேரூன்றப்பட்டுள்ளதோ அதுவே நீங்கள். நீங்கள் அனைவரும் தெய்வங்கள். இதை மட்டும் நீங்கள் அறிந்திருந்தால் உங்களுடைய உணர்வு நிலையாகிய அலைக்கு பின்னால் இறைவனின் இருப்பாகிய கடல் உள்ளது. நீங்கள் அகத்தே நோக்க வேண்டும். பலவீனங்களோடு கூடிய உடலாகிய சிறு கீழே வந்து சக்தியின் படிவங்களாக குறிக்கப்பட முடியும் என அறிவித்தனர். பார்க்க சொல்லகராதியில் பிராணன். சிறு அலையின் மீது கவனம் செலுத்தாதீர்கள், அதற்கு கீழே நோக்குங்கள். உடல் மற்றும் அதன் அனுபவங்களிலிருந்து உங்கள் உணர்வு நிலையை மேலே உயர்த்தும் பொழுது நட்சத்திரங்களுள் ஒளியூட்டுகின்ற, மேலும் காற்று மற்றும் சூறாவளிகளுக்கு வலிமையை அளிக்கின்ற பேரானந்தம் மற்றும் பேரின்பத்துடன் நிறைந்துள்ள அந்த பிரதேசத்தை உங்கள் உணர்வு நிலையினுடையது நீங்கள் காண்பீர்கள். இறைவன்தான் நமது அனைத்து ஆனந்தங்களுக்கும் இயற்கையில் உள்ள அனைத்து வெளிப்பாடுகளுக்கும் பேராதாரமாவான். அறியாமை இருளிலிருந்து உங்களை விழித்தெழச் செய்யுங்கள். மாயையின் உறக்கத்தில் உங்கள் கண்களை மூடி விட்டிருக்கின்றீர்கள். விழித்தெழுங்கள். உங்கள் கண்களை திறவுங்கள். இறைவனது மகிமையை அனைத்து பொருள்கள் மீதும் பரவிக்கொண்டிருக்கும் பரந்த காட்சியான இறையொளியை நீங்கள் தரிசிப்பீர்கள். தெய்வீக யதார்த்தவாதிகளாக இருங்கள் என உங்களிடம் நான் கூறுகின்றேன். மேலும் அதனால் நீங்கள் அனைத்து கேள்விகளுக்கான பதிலை இறைவனிடத்தில் பெறுவீர்கள். உறுதிமொழிகள். நான் நிரந்தர ஒளியில் மூழ்கி இருக்கின்றேன். அது எனது இருப்பின் ஒவ்வொரு துகளையும் ஊடுருவியுள்ளது. நான் அந்த ஒளியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தெய்வீக பரம்பொருள் என்னை உள்ளும் புறமும் நிரப்புகின்றது. பார்க்க சொல்லகராதியில் மாயை. உறுதிமொழிகளை பயன்படுத்துவதற்கு அறிவுரைகள் ஃபிஃப்டி ஃபோர் எஃப்எஃப் பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதா? அங்கே இருக்கு போல இருக்கு. எத்தையே எந்தையே உனது பரந்தகன்ற மகா சமுத்திரத்தில் நான் இணைவதற்கு எனது வாழ்க்கையின் சின்னஞ்சிறு அலைகளின் எல்லைகளை உடைத்தெறிவாயாக. முடிஞ்சுது.